வணக்கம், என் பேர் ஆலா. நான் இயற்கை மருத்துவம், இயற்கை உணவு, இயற்கை வேளாண்மை தொடர்பான வேலையை செய்துட்ருக்கேன். இந்த தலைமுறைக்கு நம் வழக்கொழிந்த உணவுகளும் கொண்டு செல்வதற்கான அது எப்படி சாப்பிட்ணும், ஏன் சாப்பிட்ணும், அது எப்படி செய்யணும் போன்ற வேலை திட்டத்தில் இறங்கி இன்றைய தலைமுறைக்கு நான் உழைச்சிட்ருக்கேன். அந்த வகையில் நம்மை சுற்றி இருக்கிற வளங்களை வணிக நிறுவனங்கள் அழித்து அவருடைய பொருள்களை வாங்குவதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். மறைமுகமாக அதன் பின் விளைவுகளை நாம் அறியாமல் அந்த வலையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாம் நம்மை சுற்றி இருக்கிற வளங்களை எப்படி பயன்படுத்துவது, எப்படி உண்பது, எப்படி உணவாக மாற்றுவது, எப்படி செய்வது என்பதை நாம் கொண்டு செல்வதற்கான வேலையில் இறங்கியிருக்கிறோம். அந்த வகையில் இப்பொழுது பனை பொருள்கள், நம்மை சுற்றி இருக்கிற பனை பொருள்களில் வந்து பார்த்திங்கன்னா யாரும் பயன்படுத்துறதில்ல, அதை கண்டுக்கிறது இல்லை. இது வந்து பனம்பழத்துலேருந்து சாறு, அதாவது பனம்பழம் ஜூஸ். அது மாதிரி பார்த்திங்கன்னா பனம்பழத்துலேருந்து ஜாம், இது பனம்பழ தேன் கூழ் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். இதை வந்து பனம்பழத்தை சுட்டு இன்றைக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இருக்க தலைமுறைக்கு நேரம் இல்லை. ஆகவே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அதை எடுத்துகிட்டு வந்து சுட்டு சாந்து எடுத்து அதுலேருந்து ஜாம், அதாவது பனம்பழம் தேன் கூழ் செய்கிறோம். இது பனை பொருள்கள் மட்டுமல்ல, அத்திப்பழம், நாட்டு அத்திப்பழம் பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஒரு திங்களுக்கும் வந்து ஒரு மரம் வந்து 40 கிலோ பழத்தை வீணாக கொட்டுது. ஆனால் நம்ம கடையில் போய் வாங்குகிற அத்திப்பழம் வந்து ஹைப்ரிட் சொல்லக்கூடிய வெளிநாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய காயை தான் வந்து நமக்கு அத்திப்பழம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஆக நம்மை சுற்றி இருக்கிற கோயிலில், தோப்பில், வீடில் இருக்கிற அத்தி மரங்கள், அது கிடைக்கக்கூடிய பழங்களை நாங்கள் அத்திப்பழத்தை கொண்டு வந்து அதை காதை வச்சு பதப்படுத்தி இன்னைய தலைமுறைக்கு எடுத்துன்னு போகிறோம். அது மாதிரி அத்திப்பழம், இலுப்ப பழம், இலுப்ப பூவிலிருந்து பார்த்திங்கன்னா கமர்கட்டு செய்திருக்கேன். இலுப்ப மரங்கள் ஒவ்வொரு ஊருக்கும் இலுப்ப மரம் இருந்தது, அது மழையை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கி இலுப்ப தோப்பு எங்கேயுமே கிடையாது, இலுப்ப மரங்களும் கிடையாது. ஆகவே இலுப்ப பூவிலேருந்து கமர்கட்டு, இலுப்ப அந்த புண்ணாக்கில் வந்து ஒவ்வொரு வீட்டிலும் தலை குளிச்சாங்கன்னா கொசுவே இருக்காது. இப்போ ஒரு வீட்டில் இலுப்ப புண்ணாக்கில் தலை குளித்து கொசு இல்லைன்னா அது கழிவு நீரில் எங்கேயுமே கொசு இருக்காது. அப்போ ஒவ்வொரு ஊர்லேயுமே கொசு இருக்காது, எந்த நாட்டிலையும் கொசு இருக்காது. ஆனால் இன்றைக்கி வணிக நிறுவனங்கள் கொசுவத்தி விற்பனைக்காக அந்த இலுப்ப புண்ணாக்கை யாரும் பயன்படுத்துறதில்ல. அது வந்து முடி நீட்டமாக வளரும், எந்த சிக்கலும் இருக்காது, முடி கொட்டாது. ஆனால் அப்படி போன்ற இயற்கையாக கொடுக்கக்கூடிய வளங்களை நாம் கண்டுக்கிறதே கிடையாது. அது மாதிரி பனை மரங்கள், இலுப்ப மரங்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அத்தி மரம், அது மாதிரி என்னென்ன நம்ம சுற்றி இருக்கிறோம். இப்போ வந்து இலந்த மரம், இப்போ நாட்டு இலந்தம், இது வந்து நாட்டு இலந்த மரத்துலேருந்து நாங்கள் காய வச்சு பொடி பண்ணி இந்த தலைமுறை கொடுக்குறோம். அப்போ இயற்கை அந்தந்த காலகட்டத்திற்கு இந்த மக்களுக்கு தேவையான பொருளை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம அதை மதிக்கிறது இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் பாட்டி வந்து நாக்கு பூச்சி, அதாவது வேதிக்கை மருந்து கொடுப்பாங்க. வேதி மருந்து இப்போ யாருக்கும் கொடுக்கறதில்ல. யார் வயிற்றுலையும் வந்து பூச்சி இருக்கிறதில்ல. அதாவது நார் சத்தான உணவுகள், கசப்பான உணவுகள், தோற்பான உணவுகள் யாரும் சாப்பிட்றதில்ல. அதனால் என்ன விளைவுன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த உடல் அதாவது ரசாயன மயமாக்கி பிள்ளை பேர் இல்லாமல் போகிறது, பல்வகையான நோய்களுக்கு ஆளாகிறது, தொடர்ந்து நோயாளியாக நாம் இருக்கிறதுக்கான வாழும் வரை நோயாளியாகவும் சாகும் வரை கடனாளியாக இருக்கிறது தான் இந்த அரசு அல்லது வணிக நிறுவனங்களை நம்மளை வடிவமைச்சிட்டு இருக்காங்க. அந்த வலையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நாங்கள் நிறைய உணவுப் பொருளை செய்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது கைக்குத்தல் அரிசியினுடைய தவிடு. இந்த தவிடு நம்ம சாப்பிடணும், நம்ம ஜூஸாக சாப்பிடலாம், அதாவது சாறு. இதை அந்த கைக்குத்தல் குத்தும் போது கிடைக்கக்கூடிய மெல்லிய பூந்தவிடுன்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து நம்ம ஜூஸ், இதை நார் சத்து சாறுன்னு சொல்லிட்டு வணிக நிறுவனங்கள் வந்து நார் சத்துக்கு நிறைய விற்பனை செய்கிறாங்க. ஆனால் நம்ம குறைந்த அளவுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பொருளை மக்கள் கொண்டு போகிற வேலையை நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு, அது பல் பசை. பல் பசை வந்து இன்றைக்கி எல்லா நோய்களுக்கும் மூல காரணம் பல் பசை. நம்ம காலையில் ஏஞ்ச உடனே நான் காலையில் விளக்கு மாலையில் விளக்கு ஒரு நாளைக்கு 4 வேளை, அப்புறம் இவ்வளோ வை அப்படின்னு சொல்லி நம்ம பல்லெல்லாம் தேய்ச்சி ஈரெல்லாம் ரத்தம் சீருமா ஆக்கி நம்மளை எப்பயுமே பல்ல நோயாளி ஆக்கி வச்சுறாங்க. அது மாதிரி இல்லாமல் இது வந்து வேப்பம் பட்டை, வேலம்பட்டை, ஆலம் விழுது, அதில் செய்யக்கூடிய பல்பொடி. நாம் பல்பொடியில் தான் விளக்கின்னு இருந்தோம், கறி தூள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது கொட்டாங்குச்சி, நுணாக்காய் போன்ற கறித்தூள் செய்கிறோம். இது எல்லாமே பல்லு விளக்கிறதுக்கான பொருளாக செய்திருக்கோம். இது என்னென்னா நம்ம காலையில் தூங்கி எழுஞ்ச உடனே பல் பசை நம்ம உணவு பாதையெல்லாம் கெடுத்து அல்சரு, நோய், புண்ணு இது மாதிரி ஆக்குது. அதுலேருந்து நம்ம விடுதலை பெறணும். நாம் அவங்கவுங்க விரல் வந்து அவங்கவுங்களுக்கு பல்லுக்குச்சி விரலால் தான் விளக்கணும். நம்ம பிளாஸ்டிக் பல்லுக்குச்சியை போட்டு நல்லா தேய்க்கிறோம், அது மாதிரி தேய்க்கக்கூடாது. அது பார்த்திங்கன்னா இந்த மூலிகை பல்பொடி. அதே மாதிரி வந்து குளிக்கிறதுக்கு நம்ம இது வந்து வெட்டி வேர் பஞ்சு, இது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பஞ்சு எடுத்து குளிக்கிறதுக்கான பஞ்சை வடிவமைச்சுக்கிறோம். இது இயற்கையாக மனம் உள்ளது, இதனால் எந்த பின் விளைவோ பக்க விளைவு கிடையாது. இது மாதிரி பார்த்திங்கன்னா தேநீர் பொடி. இன்றைக்கி வந்து மக்கள் வந்து நாம் வெப்பமண்டல பகுதியில் இருக்கிறோம், தேநீர் குடிக்கிற பழக்கம் நமக்கு கிடையாது. நாம் குடிக்கக்கூடியது இயற்கை நமக்கு கொடுக்கும். என்ன கொடுக்கும்? அந்தந்த காலகட்டத்தில் இளநீர், அப்புறம் மோர், பால், அப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய சோறுலேருந்து கிடைக்கக்கூடிய கஞ்சி தண்ணி, நீராகாரம் சொல்லுவோம். அதுதான் நம்முடைய பழக்க வழக்கங்கள். காலையில் நீராகாரத்தை குடிச்சிட்டு களைப்பை எடுத்துகிட்டு வயல் வேலைக்கு போனாங்க. எந்த வேலைக்கு போனாலும் நீராகாரம் குடிச்சிட்டு போகிறது தான் நம்ம வெப்பமண்டல பகுதிக்கான உணவு. ஆனால் நாம் என்ன செய்யறோன்னா இன்றைக்கி 3 மணிக்கு எழுந்துச்சி போய் தூங்கிக்கணுங்கிற தேநீர் கடைக்காரர், டீ கடைக்காரரை எழுப்பி எனக்கு டீ போடுன்னு சொல்லி குடித்து அதுக்கு அடிமையாயிரும். அப்போ அதனால் பக்க விளைவுகள், பின் விளைவுகள் நிறைய கிடைக்கிது. அது மாதிரி பால் இல்லாமல் இன்றைக்கி பால் நம் பாய்சன் சொல்லிகிட்டு இருக்கோம். பால் நமக்கு நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்துது. அது சீமை மாட்டு பால் வந்ததுனால அந்த பால்லேருந்து நம்ம விடுதலை பெறணும். பால் இல்லாமல் தேநீர் குடிக்கிறதுக்கான அடிமை விலங்குகளாக நம்ம மாறிட்டோம். அதுக்கு மாற்றாக இந்த செம்பருத்தி தேநீர், தாமரைப்பூ தேநீர், அப்புறம் வந்து நாரத்தை புல், இது மாதிரியான 10 வகையான தேநீரை நாங்கள் அணியப்படுத்தியிருக்கிறோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை, இது மாதிரி இந்த தேநீர் பொடி வந்து பால் இல்லாமல் கொதிக்க வச்சு வடிகட்டி இனிப்பு சேர்த்து குடிக்கிறதுக்கான தேநீர் பொடி. அது மட்டும் இல்லாமல் நாம் குளிக்கிறதுக்கு அரப்பு பொடி. இது உசிலை மரத்தோட இலை மட்டுமே. இதில் நுரை வரும், அழுக்கெடுக்கும். நாம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் இதை பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் சும்மா சாதாரணமாக அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சோப்புக்கு பதிலாக இதை குளியல் பொடியாக நம்ம பயன்படுத்தலாம். இதில் எந்த பக்க விளைவும் இல்லை, உடல் சுத்தமாக இருக்கும், துர்நாற்றம் இருக்காது, வியர்வை நாற்றம் இருக்காது, வியர்வை துவாரங்கள் நல்லா வேலை செய்யும். நீங்கள் சோப்பு போட்டிங்கன்னா வியர்வை துவாரங்களை அடைச்சிடும். அது வந்து வியர்வை வரணும், வியர்வை வெளியே வரலைன்னா அந்த வேலையை கிட்னி செய்யும். கிட்னி ஏன் இன்றைக்கி அதிகமான பேருக்கு பாதிக்குதுன்னா நம்ம சோப்பு போடுறதன் மூலமாகவும் குளிர் சாதன அறையில் இருக்கிறதுனாலவும் தான். ஆனால் இந்த குளிர் பொடியை பயன்படுத்துறது மூலமாக எந்த பக்க விளைவும் கிடைக்காது. அப்படி கிட்னி வந்து வேலை செய்யலை, கிட்னி கல் இருக்குது, அது வந்து சிறுநீரக பிரச்சனை இருக்குதுன்னா இது இயற்கையாக கிடைக்கக்கூடிய சிறுநெருஞ்சி பொடி. இதை நம்ம கொதிக்க வச்சு குடித்தாலே முடிஞ்சிடும். ஆனால் அதுக்காக அவங்க அறுவை சிகிச்சை செய்கிறது, அப்புறம் தொடர்ந்து நம்மளோட நோயாளி ஆக்கி வச்சுட்டு ஒரு அறுவை சிகிச்சை 2 3ன்னு நம்மளை தொடர்ந்து நோயாளி ஆக்குறாங்க. இது போன்ற இயற்கை உணவுகளை இந்த தலைமுறை கிடைக்கிறதுக்கான வேலையை நானும் என்னுடைய நண்பர் அசோக்குமார் போன்றவர்கள் தொடர்ந்து இந்த வேலையை செய்துட்ருக்கோம். இதை நீங்கள் கேட்டு பயன்பெற்று பயனடையும் என்று அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகின்ற வேலையை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என் பெயர் ஆலா, நான் புதுச்சேரி அரியூர் பகுதியை சேர்ந்தவன். என்னுடைய தொடர்பு எண் 9886120361. நன்றி.